biggbossseason nine தொடங்கி பத்து நாள் தான் ஆயிருக்கு. ஆனா இந்த சீசனை பத்தி யாருக்குமே ஒரு நல்ல அபிப்பிராயமே இல்லைன்னே சொல்லலாம். ரசிகர்களுக்கு ஏற்பட்ட முதல் அதிருப்தியே போட்டியாளர்னு தான் சொல்லணும். பெரும்பாலும் எல்லாரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களா இருக்கிறது சந்தோஷம்தான். ஆனா அந்த சந்தோஷத்தை கொண்டாடுற அளவுக்கு அவங்களோட ஆட்டமும் நடவடிக்கையும் இல்லைன்னு விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு கடந்த வாரம் வாட்டர்மெலன் திவாகரை kamrudhin மிக மோசமாவும் பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம கடுமையான வார்த்தைகள் பயன்படுத்தி திட்டியிருக்காரு. இதை விஜய் சேதுபதி வார்ன் பண்ணதுக்கு அப்புறம் மன்னிப்பு கேட்டிருக்காரு kamrudhin. இதுக்கப்புறம் இந்த மாதிரி நடந்துக்க மாட்டேன்னு உறுதியா சொன்னவரு இப்போ விஜய் சேதுபதி அவர்கள் சொன்னது கூட மதிக்காம வாட்டர்மெலன் திவாகரோட உருவத்தை வச்சு ரொம்ப மோசமா பேசியிருக்காரு. டாஸ்க் அப்புறம் திவாகர் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் kamrudhin காரி துப்புற மாதிரி செய்கை செஞ்சிருக்காரு. இவர்தான் எப்படின்னா எஃப்ஜே அடிப்படை அறிவு கூட இல்லாதவர் மாதிரி நடந்துக்கிறாரு. கம்ருதீனோட செயலுக்காக பார்வதி அதை கண்டிச்சு பேசினாங்க. ஆனா எஃப்ஜே திவாகருக்காக திவாகர் பேச வேண்டியது தானே, ஏன் நீங்க பேசுறீங்கன்னு சண்டை போட்டிருக்காரு. கம்ருதீனோட இந்த செயலை மொத்த பிக் பாஸ் வீடுமே கண்டிச்சிருக்க வேணும். ஆனா அத பார்வதி மட்டும் கண்டிச்சது பாராட்டுக்குரிய விஷயம்தான். அதே போல எஃப்ஜேக்கும் கானா வினோத்திற்கும் இடையில வாக்குவாதம் வந்தப்போ எஃப்ஜேவோட பாடி லாங்குவேஜ் ரொம்பவுமே மோசமா இருந்தது. இன்னும் சொல்ல போனா சாம்பிராணி புகை போடுன்ற மாதிரி இருந்தது. வழக்கமா பிக் பாஸ்னாலே போட்டியாளர்கள் சமூகத்தோட பிரதிபலிப்புன்னு ரசிகர்கள் சொல்லுவாங்க. சீசனுக்கு சீசன் யாரோ ஒருத்தர் ரசிகர்களை எரிச்சலூட்டுற மாதிரி இருப்பாங்க தான். ஆனா இந்த சீசன்ல நிறைய பேர் எரிச்சலூட்டுற போட்டியாளர்களா தான் இருக்கிறாங்க. இந்த சமூகத்தோட தவறான பிரதிபலிப்பா இவங்க இல்ல இந்த சமூகமே இப்படிதான் இருக்கான்னு பயத்தை தான் கொடுக்குது.